இன்றைக்கி வந்து தூய பனிமாதாவுடைய ஆலயத்தினுடைய திருவிழா. அதுக்காக நாங்கள் எல்லோரும் இன்றைக்கி ஒன்று கூடியிருக்கோம். எங்களுடைய குலத்தின் அடையாளமாக அல்லது எங்களுடைய மக்களுடைய அடையாளமாக, அடையாள உரிமையாக இருக்கக்கூடிய ஒரு திருவிழாவில் பங்கு கொள்றதுல எனக்கு பெரும் மகிழ்ச்சி. அதில் குறிப்பாக இன்றைக்கி நாங்கள் வந்து உட்காந்து பேசினதனுடைய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, 2026 சட்டமன்ற தேர்தல் மிக விரைவாக பல கட்சிகள் முன்னேற்பாட்டு வேலையும் தொடங்கிட்டாங்க. இங்கே சட்டமன்ற தேர்தலில் எந்தெந்த கட்சிகள் போட்டியிடுதோ அந்த எல்லா கட்சிகளுக்கும் ஒட்டுமொத்தமாக பாண்டியாபதி தேர்மாறன் அமைப்பினுடைய பொறுப்பாளர் சார்பாகவும், மீனவ அமைப்புகள் சார்பாகவும், மீனவ மக்கள் சார்பாகவும், கடலோர யாரெல்லாம் வந்து பரத குலத்தினுடைய மக்களாக இருக்கிறாங்களோ அந்த நெய்தல் நில மக்களின் சார்பாகவும் இந்த அரசியல் கட்சிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னென்னா, வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் கடலோர மக்களுடைய வாக்குகள் எந்தெந்த சட்டமன்ற தொகுதியில் அதிகமாக இருக்கோ, குறிப்பாக வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கோ, அந்த தொகுதிகளிலேயாவது குறைஞ்சபட்சம் கடலோர மக்களுக்கான வாய்ப்பை வேட்பாளர்களாக நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறோம். அப்படி நிறுத்தும் பட்சத்தில் ஒட்டுமொத்தமாக கடலோர மக்கள் ஒன்றிணைந்து அவங்களுக்கான வேலையை செய்து வெற்றி பெற செய்வதற்கான ஆயத்தங்களும் நாங்கள் செய்யலாம் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணியிருக்கிறோம். எதற்காக இந்த வேலை அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இதுவரைக்கும் நடந்த எல்லா தேர்தல்கள்லையுமே ஒரு சில இடங்களில் ஒரு ஒரு தொகுதிகளில் வாய்ப்பு கொடுப்பாங்க. அதுவும் வெற்றி பெற்றால் அவங்க மீன்வளத்துறை அமைச்சர்னு ஒரு பொறுப்பு கொடுக்கணும் என்பதற்காக ஒரு சில வாய்ப்புகள் கொடுக்குறாங்க. அதிகமாக 1-2 பேருக்கு கொடுத்துருக்குறாங்க இது வரைக்கும். மிகப்பெரிய அளவில் வாக்கு வங்கி இருக்கக்கூடிய ஒரு மக்களாக இருந்த போதிலும் சரி, இதுவரைக்கும் ஒரு அதிகாரம் பகிர்வற்ற அல்லது அதிகார பரவலற்ற ஒரு மக்களாகத்தான் கடலோர மக்கள் இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இத்தனை ஆண்டு கால சுதந்திரத்திற்கு பிறகும் அதுக்கு முந்தைய காலகட்டத்துக்கு பிறகும் ஒரு பாண்டிய மக்களுடைய ஒரு பெரும் வாரிசுகளாக இருக்கக்கூடிய கூட்டம் இன்று வரைக்கும் ஒரு சாதாரண ஒரு விஷயத்திற்காக, அடிப்படை உரிமைக்காக, குறிப்பாக நில உரிமை தொடங்கி கடலோர நிலங்கள், கடலோர வளங்கள் சார்ந்த உரிமைகள் வரைக்கும் இதுவரைக்கும் ஒவ்வொரு இடத்துலையும் போராடி கொண்டே தான் இருக்கிறோம். எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்றதுல கவனம் செலுத்தாத அரசு எங்களுக்கு வேண்டான்னு சொல்லக்கூடிய விடயங்களை வந்து கொண்டு வந்து இங்கே வைக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, சட்டமன்றத்தில் எங்களுடைய பிரச்சனைகளை எடுத்து பேசுவதற்கோ அல்லது இந்த மக்களுடைய பாதிப்புகள் குறித்து உணர்த்துவதற்கோ ஆள் இல்லாமல் போனதுன்னா அதனுடைய விளைவாக இருக்குது. அப்படியே 1-2 பேர் வெற்றி பெற்று வந்தாலும் அவர்களோட கட்சிகளுக்கு அவங்க உண்மையாக இருக்கிறாங்களே தவிர, எந்த நிலத்து மக்களுக்காக வந்தோமோ, எந்த மக்களுடைய உரிமைக்காக வந்தோமோ அந்த காரணத்தை மறந்துவிட்டு முற்று முழுவதுமான தற்போதைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் இருக்கக்கூடிய சில சுயநலவாதிகள் கூட்டங்கள் போல மாறி போயிடுறது மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை அளிக்குது. இன்னும் குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய ஒற்றுமையை தேர்தல் நேரங்களில் மட்டும் பயன்படுத்தி கொள்கிறாங்க. மற்ற நேரங்களில் ஒரு பெரிய பிரிவினைவாதத்தை தூண்டி அதற்கான ஒரு வேலையை செய்து இங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஒன்று சேராமல் பார்த்துக்கிறதுலேயும் ரொம்ப கவனமாக இருக்காங்க. இதெல்லாம் உடைக்கின்ற விதமாக தான் எங்களுக்கான உரிமையை சட்டமன்றத்தில் பேசுகின்ற விதமாக, எங்களுக்கான வளங்களை பாதுகாக்கின்ற விதமாக வரக்கூடிய தேர்தலில் போட்டியிடக்கூடிய அனைத்து கட்சிகளுக்குமான வேண்டுகோளாக எந்த கட்சி கடலோர மக்களுக்கான வாக்கை உறுதி செய்கிறதோ, அதிலும் குறிப்பாக இப்போ தூத்துக்குடி, திருச்செந்தூர் போன்ற சட்டமன்ற தொகுதிகளில் கடலோர மக்களுடைய வாக்கு மிகப்பெரிய அளவில் இருக்குது. தூத்துக்குடியிலலாம் 1 லட்சத்துக்கு மேற்பட்ட கடலோர மக்களுடைய வாக்குகள் இருக்குது. அப்படி இருந்த போதிலும் கூட இங்கு கடலோர மக்களுக்கான வாய்ப்புகள் மறுக்கப்படுது. அதனால தான் இந்த மாதிரி குறிப்பிட்ட தொகுதிகளிலேயாவது குறைந்தபட்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாக்காளர்களை மையப்படுத்தியாவது எங்களுக்கான ஒதுக்கீடாக கடலோர மக்களுக்கான வாய்ப்பை எந்த கட்சி உறுதி செய்கிறதோ அந்த கட்சிக்கான அந்த அந்த வேட்பாளருக்கான வேலையை இங்கே இருக்கக்கூடிய அனைத்து கடலோர மக்கள் சார்பான சங்கங்கள், அமைப்புகள், பாண்டியாபதி தேர்மாறனுடைய அமைப்பு எல்லோரும் இணைந்து வெற்றி பெற செய்கின்ற வேலையை செய்வோம். அதே போன்ற அந்த அரசியல் கட்சிகளுக்குமான வேட்பாளர் தேர்வுலையும் ஒரு வேண்டுகோள். வெறுமனே ஒரு ஆளை கேட்டீங்க அதனால் உங்கள்டேருந்து ஒருத்தரை எடுத்து கொடுத்தோம் அப்படின்னு இல்லாமல் இந்த நிலம் சார்ந்து, வளம் சார்ந்து, இந்த மக்களுடைய பிரச்சனைகள் சார்ந்து போராட்ட தளத்தில் நின்ற பங்கு பெற்ற உண்மையிலேயே இந்த மக்கள் மீதான அக்கறை கொண்டவர்களை தேடி நீங்கள் வேட்பாளர்களாக நிறுத்தணும் அப்படின்னு இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கிறோம். ஒரு சில கட்சிகள் ஒரு சில சூழல்களில் சில சட்டமன்ற தொகுதிகளில் நிறுத்தவும் செஞ்சாங்க. நாங்கள் அதையும் மறுக்கல, அதை வரவேற்கவும் செய்கிறோம். அதே நேரத்தில் எங்களுக்கான உரிமை ஒதுக்கீடாக ஒதுக்கீடு செய்து தரும்படியும் அந்த நேரத்தில் கேட்டுக்கிறோம். பாராபட்சமின்றி எங்களுக்கான உரிமையை பேசுகின்ற விதமான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுங்க அப்படின்னு கேட்குறோம். இது எல்லா கட்சிகளும் ஒரு சில சூழலில் மறுக்கப்பட்டுருச்சு அப்படின்னா ரெண்டு விதமான முடிவுகளை எடுத்திருக்கோம். ஒன்று, வேட்பாளர்களை நாங்களே நிறுத்துவோம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம இங்கே போய் பேசலாம். ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு நாங்கள் வாக்கு செலுத்தியிருக்கோம், மற்ற மக்கள்கிட்டையும் பேசி எங்களுக்கான ஒரு வாய்ப்பாக, எல்லோருக்குமான ஒரு வாய்ப்பாக நம்ம இணைந்து செயல்படுவோம் அப்படிங்கிற ஒற்றுமையை பேணி அவங்கள்ட்ட பேசி வேட்பாளர்களை நிறுத்தலாம். அல்லது எங்களுடைய வாக்கில் முற்று முழுவதுமாக செலுத்த மாட்டோம் என்ற ஒற்றை முடிவுக்கு வரலாம். அதை நாங்கள் கலந்து தேர்தல் நேரத்தில் முடிவெடுத்து சொல்வோம்.
வருங்காலத்தில் Kaliyammal அவர்கள் வந்து தனி கட்சி எதுவும் தொடங்குறதுக்கு வாய்ப்பு எதுவும் இருக்கா?
இல்லைங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் களத்தில் தனி கட்சி தொடங்குறதோ அல்ல அந்த கட்சியை நிலைநிறுத்துகிறதோ ஒரு அறிவார்ந்த ஒரு அரசியல் அமைப்பாக மாற்றுவதோ அப்படிங்கிறதுக்கான ஒரு பெரிய பொருளாதார பின்னிணைவோ ஒரு பெரும் கூட்டமோ தேவை. ஆனால் இங்கே மக்களுடைய செல்வாக்கு, மக்களுடைய அரவணைப்பு, ஆதரவு, அவங்க உரிமைக்காக நிற்கின்றா அப்படிங்கிற காரணத்திற்காக என் மீது அன்பு செலுத்தக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனாலும் ஒரு கட்சியாக நடத்தணும் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை உருவாக்கணும். அதற்கான சூழல் தற்போதைக்கு இல்லை. அதனால தனி கட்சி தொடங்குற எண்ணம்லாம் எனக்கு இல்லை.
உங்களுடைய நிலைப்பாடு என்னது? நாம் தமிழரில் இருந்தீங்க, அங்கேருந்து விலகி வந்து கொஞ்சம் குழந்தைங்க ஸ்கூல் எஜுகேஷனுக்காண்டி பார்க்கணுன்னு நீங்கள். இப்போ அது முடிஞ்சிருச்சா, முடியலையா?
இல்லை, வரக்கூடிய தேர்தலில் இன்னும் சொல்லப்போனால் அதற்கு முந்தைய காலகட்டத்தில் மீண்டும் அரசியல் களத்தில் Kaliyammal வந்து நான் நிற்பேன். அது உறுதியாக நிற்பேன். நான் இந்த அரசியலுக்கு வந்ததுக்கான மிக முக்கிய நோக்கமே என்ன அப்படின்னா, எனக்கான அரசியல், நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும், நான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகணும் அப்படின்ற எந்த எண்ணமும் கிடையாது. நான் ஒரு சராசரி குடும்ப தலைவியாக தான் அதுக்கு முன்னாடி இந்த மக்கள் களத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கேன். நான் நிறைய பேர் நினைக்கிறாங்க வந்து காளியம்மாளுக்கு வந்து ஒரு புகழ் வெளிச்சம் திடீர்னு வந்துருச்சு அப்படின்னு. இந்த புகழ் வெளிச்சம் திடீர்னு வந்ததுக்கு நான் கிட்டத்தட்ட 10லேருந்து 13 ஆண்டு கால உழைப்பை வந்து மக்கள் மத்தியில் கொடுத்துருக்கேன். அது வேணால் ஊடகங்களுக்கோ அல்லது வெளி உலகத்துக்கு தெரியாமல் இருக்கலாம். நான் எந்தெந்த இடத்துல வேலை செஞ்சனோ அந்த மக்கள்கிட்ட போய் இன்ன வரைக்கும் கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. அந்த இடத்துல போய் காளியம்மாள்னு கேட்டிங்கன்னா யாருன்னு சொல்லுவாங்க. நான் பார்த்த வேலை என்னை வந்து உங்களுக்கு அடையாளப்படுத்தும். கடினமான தருணங்களில், மிக மோசமான நிலைகளில், இன்னும் சொல்லப்போனால் ஒரு கர்ப்பிணி பெண்ணாக இருந்தும் கூட நான் என்னுடைய பிரசவத்துக்கு 3 நாளைக்கு முந்தைய காலம் கட்டம் வரைக்கும் அந்த நிலத்துல நின்று வேலை செஞ்சுருக்கேன், பணி செஞ்சுருக்கிறேன். அதே போன்று என் குழந்தை பிறந்த 30வது நாள்லேருந்து திரும்ப நான் களத்துக்கு வந்து வேலை செஞ்சேன். 30 நாள் குழந்தைய கையில் தூக்கிட்டு போய் தான் கடலூரில் ரணவ் புயல் அடித்தப்பதற்கான 45 நாள் தொடர் நிவாரணங்களை கடலோர பகுதியிலேருந்து அந்த உப்பு காத்துலேருந்து பச்சை புள்ளையை வச்சுட்டு கொடுத்தேன். அந்த மாதிரியான நிறைய வேலைகளை செய்வதற்கான காரணமாக என்னென்னா, இந்த நில மக்களுக்கான குறைஞ்சபட்ச ஒரு அரசியல் உரிமையை, ஒரு அதிகார பகிர்வை உறுதி செஞ்சுட்டாவது போகணும் அப்படிங்கிறது தான் என்னோட பிறப்பினுடைய கடனாக நான் பார்க்குறேன். அதுக்காக தான் இந்த அரசியல் தளத்துக்கு வந்தேன். அதனால் காளியம்மாளுடைய அரசியல் பயணம் ஒருபோதும் ஓயாது. நிச்சயமாக இந்த களத்திற்கு வரக்கூடிய தேர்தலை உறுதியாக வந்து நிற்பேன்.
Kaliyammal வந்து தமிழக வெற்றி கழகத்தை இணைய போகிறாங்கன்னு ரொம்ப நாளாக ஒரு இது போயிட்டே இருக்குது.
நிறைய நிறைய ஊடகத்தின் சார்பாகவும் நான் இந்த கேள்வியை தொடர்ந்து வைக்கிறதை நான் பார்க்குறேன். நிறைய பேருடைய, நிறைய இளைஞர்களுடைய விருப்பமாகவும் அவங்க சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. காலம் தானே முடிவு செய்யும் எல்லாவற்றையும். வந்து ஒரு ஒரு சூழல் தானே தீர்மானிக்கும். அந்த சூழல் தீர்மானிக்கும் வரை உறுதியாக இந்த அமைப்பில் சேர்ந்துட்டோமா அந்த அமைப்பில் சேர்ந்துட்டோமான்னு சொல்ல முடியாது. நானே ஒரு நாளைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி எந்த அமைப்பில் இணைஞ்சிருக்கிறேன்னு அதுக்கான காரணம் என்னன்னு சொல்லுவேன்.
நீங்க ஏதோ அழைப்பு விடுத்தால் போறதுக்குள்ள வாய்ப்புகள் எதுவும் இருக்குமா?
விஜய் வந்து அழைப்பு விடுத்தார் காளியம்மாளுக்கு.
தவெக.
இல்லை, எந்த கட்சிகளுடைய தலைவருமோ இல்லை யாருமோ அழைச்சி நம்மள்கிட்ட பேசினாலும் நமக்கு சரின்னு படுது, அவங்களுடைய நோக்கம் சரிவர இருக்குது, அவங்களுடைய பாதை சரிவர இருக்குது அப்படின்னு நம்ம உணரும் பட்சத்தில் நிச்சயமாக அந்த முடிவை நம்ம எடுப்போம்.
விஜயினுடைய பார்வை சரிவர இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அதுதான் நம்ம இனிமேல் அவங்க நீங்கள் என்ன சொன்னீங்க, அவங்க கேட்கும் பட்சத்தில் தானே சொன்னீங்க, அவங்க கேட்கட்டும், அப்போ நம்ம பேசுவோம்.